என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ கைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரம் அடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ, சும்மா இருங்க நான் டென்ஷனில் இருக்கேன் டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா, அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சி ஆகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சி ஆகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போகிறார், டிப்ரெஷனில் இருக்க போறாருன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான சூழ்நிலை அமையும்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாராருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அவர்களுக்கெல்லாம் சில பாசிட்டிவான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி யாராருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயமா நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதாவது நல்லா தான் போயிட்டுருக்கு வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசலை உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சொலிவுகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவார். இதுவே சனி ஏன் வக்ரம் அடைகிறார் என்ற பலனாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசாபதி இப்பொழுது யாருக்காவது உங்களுக்கு நடைபெற்றாலும் பாதகமான பலன் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலனும் துர்பலனும் உங்களுக்கு உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருட, செவிட, உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதி பயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்று பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு. தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்துறன்னு பார்த்துங்க.
சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, அவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவேதான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதிகொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்திவிடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் 150 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். அந்த வகையில் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா புதன் பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு அமைந்திருக்கிறது என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய, அதாவது மாயவரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவெண்காடு, இதுதான் புதனுடைய ஸ்தலமாக விளங்குகிறது. பேசி பேசிய காரியத்தை சாதிப்பதில் வல்லவரான கன்னிராசினியர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதனாவார். புதன் என்ற சொல்லுக்கு எல்லாம் தெரிந்தவர் என்று பெயர். வித்யாகாரகன், கல்விகாரகன் என்று உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய புதனை தான் சொல்வார்கள். நீங்கள் சுகவாசிகள் என்றாலும் காலத்தை நேரத்தை வீணாக்காமல் வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கன்னிராசினியர்கள். அதாவது மற்றவர்களால் முடிக்க முடியாத எந்த வேலையை கூட எளிதில் முடித்து விடக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள்னா அது இந்த கன்னிராசினியர் தான். உங்களை சில பேர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மூலதனம் இல்லாமல் கூட பெரிய அளவில் செல்வந்தராக இருப்பாங்க. உங்களோட வாக்கிற்கும் மதிப்பும் பிறர் நம்ப வைக்கும் தன்மையும் உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி அதுவே அழைத்து செல்லும். உங்களுக்கு நண்பர்களாக இருப்பவர்களே உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமப்படுவார்னா பார்த்துங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கன்னிராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த 2024 சனி வக்கர பெயர்ச்சி காலத்தில் இந்த என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா, பல நன்மைகள் உங்களுக்கு எக்கச்சக்கமாக காத்து கொண்டு இருக்கிறது. சுமார் 150 நாட்களுக்கு நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராஜா, உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா, மந்திரி எல்லாமே. அப்படியான சூழ்நிலை தான் அமைய போகுது. ஏன்னா பொதுவாக இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு 2023 டிசம்பர் மாதம் உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா? அப்போ உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க, அதாவது நோய் எதிரி பகைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக கோச்சார ரீதியாக சனி பகவான் எந்த இடத்துக்கு வரும்போது அதிகப்படியான யோக பலனை ஒரு ஜாதகருக்கு வழங்குவார்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 11 அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருந்த சனி பகவான் ருணரோக சத்ருஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் இந்த கன்னிராசி நேரம்? பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். சனி பகவானுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை யாருன்னா இந்த கன்னிராசி நேர்கள் தான். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சொந்தம் இடம் வாங்காதவர்களுக்கு, இடம் இல்லாதவர்களுக்கு சொந்தம் இடம் வாங்கக்கூடிய யோகம் இப்போ ஏற்படுத்துவார். வீடு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய யோகம் அமைப்பு, வண்டி வாகனங்கள், விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய யோகமைப்பு, விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு யோகமைப்பில் நிறையா நீங்கள் வாங்கக்கூடிய யோகமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறையா உண்டு. அதே சமயத்தில் இது வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தீங்களோ, உதாரணத்துக்கு கடன், நான் மிகப்பெரிய ஒரு கடனை வாங்கிட்டு வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலாக இருப்பீங்க. அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகமைப்பு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் அதிகப்படியான லாபத்தை கொண்டு அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகமைப்புக்கு அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த 150 நாட்களுக்கு ஒரு மன நிம்மதி உங்களுக்கு எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களால் நிறைய உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் சார். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட இருக்க வேலை பார்க்குறாங்களே அவங்க மூலமாக நிறைய நீங்கள் நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பதவி ப்ரொமோஷன்லாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஏதோ ஒரு பதவி, அரசியல் சம்மந்தப்பட்ட பதவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு வியாபார சங்கத்தை பதவி, தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு பதவி, ஒரு தொழிலாளியாக இருந்திருப்பீங்க, அடுத்த கட்ட லெவலுக்கு போகக்கூடிய ஒரு பதவி, பதவி இருந்துச்சுன்னா சம்பளம் உயருங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்களா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்பொழுதுமே தேட்ரு செல்ஃபோனு மூழ்கி கிடந்தவர்களுக்கெல்லாம் பொறுப்பான ஒரு வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது அதே மட்டும் இல்லை, கண்டிப்பாக அரசாங்க வேலை தான் வேணும் அப்படின்னு அடம்பிடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு அரசு சம்பந்தமான தேர்வு எழுதிட்டு வேலை வாய்ப்பாக காத்து கொண்டிருந்தவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம்லாம் இந்த 150 நாட்களில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ நிறைய இருந்த குறுக்கீடுகள், மறைமுக எதிர்ப்புகளாக உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா, அவர்களாம் விலகி ஓடக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காதல் விவகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி உள்ள ஆண்கள் பெண்கள்லாம் உங்களுடைய காதல் விவகாரங்கள்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை இல்லாதவர்கள் ஏதோ ஒரு பொறுப்பாக வேலையில் உட்காருவாங்க. குழந்தைகளால் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகளால் சுப விரய செலவு, குழந்தைகளுக்கு நீங்கள் சுப விரய செலவு, படிப்பாக இருக்கட்டும் கல்யாணமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சுப விரய செலவு எக்கச்சக்கமாக பண்ண போகிறீங்க. வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ குடும்பத்தை விட்டுட்டு வெகு தூரம் போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, வெகு தூரம் சென்று குடும்பத்தை விட்டு படிக்கக்கூடிய சூழ்நிலை, வெளிநாடு சம்மந்தமான வேலை வாய்ப்புலாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். வெளிநாடு சம்மந்தமாக விசா அப்ளை பண்ணிவிட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த காலகட்டம் நடக்குது. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லைன்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக, ஏன்னா அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா, 6ஆம் இடத்துலேருந்து வக்கரம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க, 5ஆம் இடத்துக்கு ரிப்பீட் ஆகிறது தான் அந்த வக்கர பயிற்சின்னுவாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுனால குழந்தை இல்லாத தம்பதிகள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பரம்பரை சொத்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸ்னு ஏறிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வந்து சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக ஏதோ ஒரு பண வரவோ அப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நடக்கும். இன்னும் சிலருக்கு தந்தையோட வேலையே இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையோட வேலையே சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. தொழிலையும் வியாபாரத்தில் நல்ல உங்களுக்கு லாபம் அதிகப்படியான காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் விவசாயத்தில் வந்து ஒரு அதிக மகசூல் கிடைத்து அது மூலமாக நிறைய லாபம் உங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த 150 நாட்களில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் சனி பகவான் என்பவர் யாருன்னு பார்த்துங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா தவறு செய்வர்களை தண்டிக்கக்கூடிய கிரகம். சிவபெருமான் வந்து தவறு செய்வர்களை தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தை யாருக்கு கொடுத்துருக்காருன்னா அது வந்து சனி பகவான்ட்டு தான். அதனால் சனி பகவான் என்றாலே அவர் வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம்ங்கிறத மனசில் வச்சிங்க. யாராருக்கெல்லாம் அவரை ரொம்ப பிடிக்குன்னா நீதி, நேர்மை, தர்மம் என்று செல்பவர்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் அதிக துன்பங்களை தரமாட்டாருங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவானுக்கு பிடிக்காதவர்கள் யார், பிடிக்காத விஷயங்கள் யாரெல்லாம் கடுமையாக தண்டிப்பார் என்றால் எப்பொழுதும் அதர்ம காரியங்களை செய்பவர்களையும், கடுமையான கந்து வட்டி தொழில் செய்யக்கூடிய ஆட்களையும், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், உடன் பிறந்தவரை குடும்பப்படுத்துபவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறவர்களை, அடுத்து வந்து குறுக்கு வழியில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களை, சட்டத்துக்கு புறமான வேலை செய்பவர்களையும் இவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் கடுமையான தண்டனை வழங்கிவிடுவாங்கிறத புரிஞ்சுங்க. பொதுவாக ஒரு ஜனன ஜாதகத்தில் சனியோட பார்வை பலன் பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். ஒரு ஜாதகத்தில் அதுவும் லக்கணத்தையோ உங்களுடைய ராசியோ பார்த்து கொண்டிருந்தார் அவர்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டு அவர்கள் வந்து தவறான வழிக்கு செல்லவே கூடாது. கவனமாக இருந்துங்க. ஏன்னா சனியோட நேரடி பார்வையில் அவர் நீங்கள் இருக்கிறதுனால தவறே பண்ணக்கூடாது. நல்ல நேர்மையான வழியில தான் அவங்க இருக்கணும். தொடர்ந்து தவறு செய்யக்கூடிய ஆட்களாக அவர்கள் இருந்தால் மரணத்துக்கு சமமான பல கண்டங்களை அந்த ஜாதகருக்கு சனி வழங்கிவிடுவாருங்கிறத புரிஞ்சுங்க. அதாவது அவர்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி கைகால்களை முறித்து மூடனாக்கி வீட்டோட வீடாக மூலையில் படுக்க வைத்து திங்கிற கையால் கழுவுறதும் கழுவுற கையால் திங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்திடுவார். சனி பகவான் என்பவர் ஆயுள்காரகன் என்பதால் ஒரு மனுஷனுடைய ஆயுள் போகிற அளவுக்கு கண்டங்களை தந்துட மாட்டாங்கிறத புரிஞ்சுங்க. ஆனால் அவர் தரக்கூடிய தண்டனை எப்படி இருக்குன்னா இதுக்கு நாம பேசாமல் இறந்தே போடலாமேங்கிற அளவுக்கு உங்களை புலம்ப விட்டுடுவார். அப்படியான பனிஷ்மெண்ட் தான் அவர் தருவார். நல்லதில் எது கெட்டது, கெட்டதில் எது நல்லது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது என்று உங்களுக்கு புரிய வைப்பார், தெரிய வைப்பவர் தான் சனி பகவான். நீங்கள் சரியாக இருந்தால் அவரும் சரியாக இருப்பார். நீங்கள் சரியில்லை என்றால் அவர் உங்களை சரிப்படுத்துவார். பின்ன வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க, அம்மா பேச்சை கேட்க மாட்டீங்க, தாத்தா பேச்சை கேட்க மாட்டீங்க, பாட்டி பேச்சை கேட்க மாட்டீங்க, யார் நல்ல புத்தி சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அப்படின்னா யார் தான் உங்களை கண்டிக்கிறது தண்டிக்கிறது, அதை வந்து செய்பவர் தான் சனி பகவான்ங்கிறத புரிஞ்சுங்க. இந்த 2024 சனி வக்ரபெயர்ச்சி பலன்களில் கன்னிராசிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தான தர்மங்களை பண்ணுறவங்களுக்கு சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சனி பகவானால் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் அமையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டுங்க. அதுதான் உங்களை நீங்கள் தப்பிக்கலாம். திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலம் தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு சனியை வழிபட்டு வரலாம். தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய மங்களச்சனியை அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபமேற்றி கருங்குவளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையலிடுங்க. படையலிட்டு வயது முதிர்ந்த ஊனமுற்றவர்களுக்கு தானம் வழங்குங்க. இதனால் சனி பகவானால் தரக்கூடிய சில சங்கடங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.